24 வயசு ஆன ஒரு பெண்ணுக்கு மரண தண்டனை.
கேரளாவில் 24 வயசுல தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு பெண்மணியா, முதல் பெண்மணியா இவங்க தான் இருக்கிறாங்க. 2022 தான் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த ஷாரன் ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய காதலனை greeshma அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பெண்மணி வீட்டுல யாரும் இல்ல, என்னோட வீட்டுக்கு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இருக்கிறாங்க. ஒரு 11 நாள் மருத்துவ சிகிச்சையில இருக்கக்கூடிய நேரத்துல அவருடைய உடல் உறுப்புகள் ஒண்ணு ஒன்னா செயலிழக்குது. இறுதியா அவருடைய இருதயம் செயலிழக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாடி ஆர்கனா செயலிழந்து போயிட்டு கடைசியா 11வது நாள் இறந்தும் போயிடுறாரு. போலீஸ்காரங்க கிட்ட சில வாக்குமூலத்தை கொடுக்குறாரு. அந்த நேரத்துல தான் அவர் என்ன சொல்றாருன்னா, மருத்துவமனையில ரொம்ப நாளா ஒருத்தர் இருக்கிறாரு, இறக்க போறாரு அப்படின்னு சொன்னா காவல்துறை அதிகாரிகள் இவருக்கு எப்படி நடந்துச்சுங்கிற ஒரு விஷயத்த விசாரிக்க செய்யணும்.
ம்.
அப்படி மருத்துவர்கள் அதை போலீஸ் கேஸா ஃபைல் பண்ணி விசாரிக்கக்கூடிய நேரத்துல காவல்துறை அதிகாரிகள் விசாரிக்கும் பொழுது பாதிக்கப்பட்ட நபருடைய பெற்றோர்கள் தான் முதல்ல வழக்கே கொடுக்குறாங்க. குற்றம் சாட்டப்படக்கூடிய நபர் யாருன்னு சொன்னா அவருடைய காதலி தான். greeshma கிட்ட போயிட்டு இது சம்பந்தமா விசாரிக்கும் பொழுது எனக்கு அப்படிலாம் எதுவுமே தெரியாது. இந்த ஒரு வழக்கு இறுதி கட்டமா தீர்ப்பு வாசிக்கப்பட வாசிக்கப்பட அந்த பெண்மணி உடனே கதறி அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
எந்த அளவுக்குன்னு சொன்னா நீதிபதி தீர்ப்பை வாசிக்க முடியாத அளவுக்கு அவங்க தொடர்ந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பெண்மணி வந்து ஒரு கடிதத்தை நீதிபதி கிட்ட கொடுத்ததா சொல்லப்படுது. அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா,
Aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் யாசர் அவர்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம்,
கேரளா மற்றும் தமிழ்நாடு உலகத்தையே சொல்கிற அளவுக்கு உலுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. 24 வயசு ஆன ஒரு பெண்ணுக்கு மரண தண்டனை. ஒரு புதுசாக கேட்க என்ன ஆச்சு, யார் இந்த பெண், என்ன மக்களுக்கு பிரீஃபாக சொல்லுங்கள்.
நீங்க சொன்ன மாதிரி கேரளாவில் இப்போ மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தின ஒரு தீர்ப்பாக தான் இந்த ஒரு விஷயம் இருக்கு. இன்னொன்று கூடுதலாக இந்த வழக்கில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், கேரளாவில் 24 வயசுல தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு பெண்மணியா, முதல் பெண்மணியா இவங்க தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த ஒரு வழக்கை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்துச்சு, இதில் யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், greeshma அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 24 வயசு பெண்மணி, அதாவது தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட இருக்கக்கூடியவங்க, பிறகு அவங்களுடைய காதலர் ஷாரோன் ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், பிறகு கிருஷ்மாவுடைய தாயார், கிருஷ்மாவுடைய மாமா, இவங்க 4 நபர்களை சுற்றி தான் இந்த வழக்கு முழுக்கவா இருக்க செய்யுது. அப்போ இந்த ஒரு வழக்கில் என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இந்த greeshma அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் ஷாரன் ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 நபர்களுமே கேரளா மாநிலத்தை சார்ந்தவங்க. 2 நபர்களுமே கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜில் படிக்கிறாங்க. காலேஜில் படிக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஷாரன் ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண் வந்து ரேடியாலஜி படிக்கிறாரு. greeshma அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க அதே காலேஜில் BA English literature படிக்கிறாங்க. 2 நபர்களும் வேற வேற டிபார்ட்மெண்ட்டை படிச்சுக்கிட்டு இருந்தா கூட 2 நபர்களுமே போகக்கூடிய, அதாவது காலேஜுக்கு போகக்கூடிய அந்த பேருந்து அப்படிங்கிறது சேம் பஸ் தான். அப்போ அந்த பஸ்ல தான் 2 நபர்களுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அந்த இடத்துல தான் காதலிக்கவும் செய்கிறாங்க. எப்பத்துல இருந்து அப்படின்னு சொன்னா 2021ல இருந்தே இவங்க 2 பேருக்குள்ளயுமே அந்த காதல் இருக்கு. இந்த ஒரு காதல் ரொம்பவே சந்தோஷமா, எல்லா காதலர்களுமே கல்லூரி காலத்துல எப்படி காதலிப்பாங்களோ அதே மாதிரி காதலிச்சிருக்கிறாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு போய் சுத்தி பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் அவங்களுக்குள்ளேயும் நடக்க தான் செஞ்சிருக்கு. 2022 தான் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த ஷாரன் ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய காதலனை greeshma அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பெண்மணி வீட்டில் யாரும் இல்லை, என்னோட வீட்டுக்கு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்குறாங்க. அப்ப இவரும் நம்மளுடைய காதலி தானே கூப்பிடுறா, வீட்டில் யாரும் இல்லைன்னு கூப்பிடுறா, அப்போ வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிருக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வெளியில நிற்க வச்சுட்டு இவர் மட்டும் வீட்டுக்குள்ள போய் அந்த தன்னோட காதலியோட கொஞ்ச நேரம் தனிமையில இருந்திருக்கிறாரு. அப்போ தனிமையில இருந்துட்டு வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வரக்கூடிய நேரத்துல வாந்தி எடுத்துக்கிட்டே வந்திருக்கிறாரு. எந்த அளவுக்குன்னு சொன்னா அவருக்கு வாந்தி எடுத்திருக்கிறாரு, தலை சுத்தல் ஏற்பட்டிருக்கு, வயிற்று வலி ரொம்ப கடுமையான முறையில இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல கடுமையான வயிற்று வலியிலையும் ஆளாக்கப்பட்டிருக்கிறாரு. உடனே தன்னுடைய நண்பர்கள் கிட்ட ஒரு மாதிரி இருக்கேன்னு உடனே மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னதின் அடிப்படையில பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு போறாங்க. அங்க மருத்துவர்கள் சிகிச்சை பார்க்கக்கூடிய நேரத்துல என்ன நடந்துச்சு, எதுவும் சாப்பிட்டீங்களா, அது சாப்பிட்டது உங்களுக்கு ஒத்துக்காதனால இப்படி இருக்கா அப்படின்னு கேட்கும்பொழுது நான் அப்படிலாம் பெருசா எதுவும் சாப்பிடல, ஒரு கஷாயம் தான் குடிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் ஒரு நாள் இரண்டு நாள் பார்க்குறாங்க, மருத்துவர்களால் ஒண்ணுமே பண்ண முடியல. உடனே பக்கத்துல, அதாவது கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய திருவான்ட்ரம் மருத்துவக் கல்லூரி அப்படின்னு ஒரு காலேஜ் இருக்கு, அந்த மெடிக்கல் காலேஜில் போயிட்டு நீங்க மேற் ட்ரீட்மெண்ட் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கேயும் மருத்துவர்கள் தொடர்ச்சியாக ஷாரோன் கிட்ட கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, என்ன சாப்பிட்டீங்க, ஏன்னா நீங்க என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் அதை வச்சு எங்களால் உங்களுக்கு மருத்துவம் பார்க்க முடியும். நீங்க ஏதாச்சும் ஃபுட்டு சாப்பிட்டா அது ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சா, இல்லாட்டி கஷாயம் குடிச்சிருந்தீங்களா, அது என்ன கஷாயம், இந்த மாதிரியான தகவல்கள் கொடுத்தாதான் எங்களால் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும் அப்படின்னு மருத்துவர்கள் கேட்கும் பொழுது, அப்படிலாம் நான் பெருசாக எதுவும் சாப்பிடல, வெறும் கஷாயம் குடிச்சேன், ஒரு ஜூஸ் ஒன்று குடிச்சேன், இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கிறாரு.
அந்த கசாயமாக காதலி வீட்டில் குடிச்சேன்றதை அவர் சொல்லலை.
இந்த ஒரு விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அவருடைய மரண நேரம் வரைக்கும், அவர் மரணிக்கிறதுக்கு சில நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கஷாயத்தை நான் என் காதலியோட வீட்டில தான் குடிச்சேன், என்னுடைய காதலி தான் இது எனக்கு போட்டு கொடுத்தா அப்படிங்கிறத சொல்லவே இல்லை.
ம்
ஏன்னு சொன்னா அவருடைய காதல் அந்த அளவுக்கு இருந்திருக்கு. நம்ம காதலியை பேரை சொன்னோம்னு சொன்னா காதலி தான் ஏதோ நம்மளை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவ மேல ஏதாச்சும் வழக்கு தொடர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் காதலி வீட்டில் குடிச்சேன் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையுமே அவர் சொல்லலை. இந்த மாதிரி கஷாயத்தை குடிச்சேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை தான் சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் இப்படி ஒரு சில நாட்கள் மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் போய்கிட்டே இருந்தாலும் ஒரு 11 நாள் மருத்துவ சிகிச்சையில இருக்கக்கூடிய நேரத்துல அவருடைய உடல் உறுப்புகள் ஒன்று ஒன்றா செயலிழக்குது.
ம்
உதாரணத்துக்கு சொல்லணும்னா அவருடைய கிட்னி செயலிழக்குது, லங்ஸ் செயலிழக்குது, இறுதியே அவருடைய இருதயம் செயலிழக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாடி ஆர்கனா செயலிழந்து போயிட்டு கடைசியா 11வது நாள் இறந்தும் போயிடுறாரு. இவரு இறக்குறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி தான் போலீஸ்காரங்க கிட்ட சில வாக்குமூலத்தை கொடுக்குறாரு.
ஓகே.
அதாவது டையிங் டிக்ளரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க சட்டத்துல. அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமாவும் எடுத்துப்பாங்க. ஏன்னா ஒருத்தர் மரண நேரத்துல சொல்லக்கூடிய கடைசி வார்த்தைகளை காவல்துறை அதிகாரிகள் பதிவு செய்வாங்க. அந்த நேரத்துல தான் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் என்னுடைய காதலியோட வீட்டுக்கு போனேன், அங்கதான் கசாயம் அவங்க போட்டு கொடுத்தாங்க, அதை நான் குடிச்சேன், அது கசப்பா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஜூஸ் கொடுத்தாங்க, அதையும் நான் குடிச்சேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் வர தொடங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சொல்லக்கூடிய நேரத்தில் காவல்துறை அதிகாரிகளும் கேட்கறாங்க, அப்ப அவங்க மேல நீங்க ஏதோ சந்தேகப்படுறீங்களா, அவங்க தான் உங்களுக்கு ஏதாச்சும் கொடுத்துருப்பாங்க நீங்க யோசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல இல்ல, என் காதலி மேல எனக்கு 100% நம்பிக்கை இருக்கு, அவளுக்கும் இதுக்கும் எந்த விதமான தொடர்பும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தான் மரணத்தையே தழுவுறாரு.
மரணப்படுக்கையில் கூட அவர் காதலை நம்புறாரு.
மரணப்படுக்கையில கூட தன்னுடைய காதலியும் நம்பி இருக்கிறாரு. அப்போ அவ மேல எந்த பிரச்சனையும் இல்லை, நான் அவளெல்லாம் சந்தேகப்படவே இல்லை, அவளுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் அவர் இறக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி காவல்துறை அதிகாரிகள் பொதுவாக விசாரிப்பாங்க தானே, மருத்துவமனையில ரொம்ப நாளா ஒருத்தர் இருக்கிறாரு, இறக்க போறாரு அப்படின்னு சொன்னா காவல்துறை அதிகாரிகள் இவருக்கு எப்படி நடந்துச்சுங்கிற ஒரு விஷயத்த விசாரிக்க செய்யணும்.
ம்
அப்படி மருத்துவர்கள் அதை போலீஸ் கேஸா ஃபைல் பண்ணி விசாரிக்கக்கூடிய நேரத்தில் காவல்துறை அதிகாரிகள் விசாரிக்கும் பொழுது அவங்களுடைய பெற்றோர்கள், அதாவது ஷாரன் ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதிக்கப்பட்ட நபருடைய பெற்றோர்கள் தான் முதல்ல வழக்கே கொடுக்குறாங்க. இவருக்கு காதலி மேல சந்தேகம் கிடையாது, அப்ப இவர் கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணல. பெற்றோர்கள் போயிட்டு என் புள்ள என்ன சாப்பிட்டான்னு தெரியல, நாங்க வீட்டுல கொடுக்குற வரைக்கும் இந்த மாதிரி எந்த விஷயத்தினால அவனுக்கு இந்த பாதிப்பு ஏற்படலை, அவனுடைய காதலி மேலதான் எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் கேஸ் ஃபைல் பண்றாங்க. இதை ஒரு விஷயமா எடுத்து தான் காவல்துறை அதிகாரிகள் விசாரிக்கிறாங்க. அப்போ முதல் விசாரணை யாரை செய்யறாங்கன்னு சொன்னா எங்க அக்யூஸ்டா குற்றம் சாட்டப்படக்கூடிய நபர் யாருன்னு சொன்னா அவருடைய காதலி தான். அப்போ greeshma கிட்ட போயிட்டு இது சம்பந்தமா விசாரிக்கும் பொழுது எனக்கு அப்படிலாம் எதுவுமே தெரியாது, எனக்கே என்ன ஒரு விஷயம் தெரிஞ்சதுன்னு சொன்னா அவருக்கு நான் ஒரு ஜூஸை கொடுத்தேன், அந்த ஜூஸு எக்ஸ்பயர் ஆயிருக்குன்றதையே நான் கவனிக்கல. அப்போ அந்த இடத்துல ஒரு நாடகத்தையே போலீஸ் கிட்ட செஞ்சிருக்கிறாங்க.
ம் ம்
நான் தான் தெரியாம ஜூஸை கொடுத்துட்டேன், அந்த ஜூஸை குடிச்சு அவனுக்கு இப்படி ஆயிடுச்சு, நானே என் காதலனை கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராமாவே அந்த இடத்துல போட்டிருக்கிறாங்க. அப்போ காவல்துறை அதிகாரிகள் அப்படின்னா அந்த ஜூஸோட பாட்டில கொடுங்க, அது என்ன ஜூஸ்ன்னு பார்க்கணும், என்ன டேட்ல எக்ஸ்பயர் ஆயிருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் போது அதை நான் காவால தூக்கி போட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ காவல்துறை அதிகாரிகளுடைய விசாரணையில சரி இவங்க நல்லவங்க தான் போல, இவங்களே ரொம்ப பதட்டப்படுறாங்க, ரொம்ப காதலன் மேல ரொம்ப அக்கறையா பாசமா தான் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விசாரிச்சுட்டு விட்டுட்டாங்க. இருந்தாலும் நாளுக்கு நாள் அவங்க வார்த்தைகளை மாத்தி மாத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் குப்பை தொட்டியில போட்டேன்றாங்க, ஒரு நாள் ஜூஸ் கொடுத்தேன்றாங்க, ஒரு நாள் கசாயம் கொடுத்தேன் அதனால ஏதாச்சும் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்படுறாங்க. அப்ப இவங்க மேல ஒரு சந்தேகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகளுடைய விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றப்படுது.
ம்
அப்போ இந்த இடத்துல சிபிஐ அதிகாரிகள் வந்து விசாரணையை துவங்கக்கூடிய நேரத்துல திருப்பி அதே மாதிரி போய் சொல்றாங்க, அதே மாதிரி டிராமா போடுறாங்க. 2-3 தடவை விசாரணைக்கிறாங்க. 4வது தடவை சிபிஐ அதிகாரிகள் விசாரிக்கக்கூடிய நேரத்துல தான் அவங்க உண்மையவே ஒத்துக்கிறாங்க.
ம்
ஆமா நான் தான் என்னுடைய காதலனை கொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லக்கூடிய நேரத்துல அதை எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத பத்தி சொல்லும் பொழுது அவனுக்கு நான் கசாயம் கொடுத்தேன், இதெல்லாம் முன்னாடியே அவனை நான் கொலை பண்றதுக்காக 10 வாட்டிக்கு மேல முயற்சி பண்ணியிருக்கிறேன். எந்த மாதிரி முயற்சி அப்படின்னு சொன்னா அவனுக்கு நான் ஏதாச்சும் ஒரு ஜூஸ் கொடுக்க சொல்லி குடிப்பேன், இல்லாட்டி நான் ஏதாச்சும் ஒரு சேலஞ்ச் மாதிரி 2 பேரும் கேம் விளையாடுவோம், ஒரு ஜூஸ் இருக்குன்னு சொன்னா இந்த பாட்டில முழுசா யார் முதல்ல குடிக்கிறாங்கன்னு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் ஒரு சேலஞ்ச் வச்சுப்போம்.
ம்
நானும் குடிப்பேன் அவனும் குடிப்பான், 2 பேருமே வேகமா ஜூஸை குடிச்சிருவோம். இப்படி அவன் குடிக்கக்கூடிய எல்லா ஜூஸ்லயுமே நான் தூக்க மாத்திரைகளை அதிகமாக கலந்து கொடுத்துருவேன். இருந்தாலும் அதை குடிச்சு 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 கூட அவனுக்கு எந்த விதமான மாற்றமுமே ஏற்படலை, அவன் மரணத்தை தழுவவே இல்லை.
இவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக அவங்க யோசிக்க எப்படி அந்த இடத்துல முடிஞ்சிச்சு? ஏன்னா கலந்து கொடுத்துருக்காங்க, காதலனையும் ஏமாற்றிருக்காங்க, அந்த காதலே உண்மை காதல் மாதிரி பயன்படுத்திருக்காங்க, போலீஸ்கிட்டயும் நாடகம் ஆடி காட்டுறாங்க. இந்த அளவுக்கு அவங்க ப்ரில்லியண்ட்டாக மூவ் பண்ண பின்னாடில இருந்து யாருன்னா இயக்குனாங்களா, இல்லை அவங்க சொந்தமாக முயற்சி எடுத்திருக்காங்களா?
இதை பொறுத்த வரைக்கும் அவங்க சாதாரண குழந்தை கிடையாது. ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு இது பண்ணியிருந்தா இதுக்கு பின்னாடி யாராச்சும் ஏற்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று, இவங்களுடைய அகாடமிக் ரெக்கார்டை நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா ஸ்கூல் டேஸ்ல இருந்தே காலேஜ் டேஸ் வரைக்கும் இவங்க தான் டாப்பரா இருந்திருக்கிறாங்க.
அப்போ ஒரு நல்லா படிக்கிற பொண்ணு.
நல்லாவே படிக்கிற பொண்ணு.
ம்
காவல்துறை அதிகாரிகளுடைய விசாரணையில வரக்கூடிய தகவல் என்னன்னு சொன்னா, அந்த தூக்கு மாத்திரையை போடக்கூடிய நேரத்துல கூட எவ்வளவு தூக்கு மாத்திரையை போட்டா இவன் இறந்து போவான், ஏன்னா ஒரேடியா தூக்கு மாத்திரையை போட்டு அவன் இறந்துட்டான்னு சொன்னா உடனே சந்தேகம் வந்துடும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமா அவனுடைய உயிரை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த அளவுக்கு மாத்திரையை போட்டா அவனுடைய உயிருக்கு கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும், எந்த அளவுக்கு மாத்திரையை போட்டா அடுத்த கட்ட பாதிப்பு ஏற்படும், எந்த அளவுக்கு மாத்திரையை போட்டா கொஞ்சம் சிவியர் ஆவான் அப்படிங்கிறதெல்லாம் கூகுள் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய போனை கைப்பற்றக்கூடிய நேரத்துல இந்த தகவல்களுமே கிடைச்சிருக்கு.
ம்
எல்லாத்தையுமே கூகுள் பண்ணி தான் அவங்க இந்த விஷயத்த செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இப்படி பல நேரங்களில் முயற்சி பண்ணியும் எல்லா முயற்சியும் தோல்வி அடைஞ்சனாலதான் 2022 வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டுருக்குறாங்க. அந்த நேரத்துல ஒரு கஷாயம் கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சேலஞ்ச் கேம் இருக்குல்ல, அதே மாதிரி இந்த கஷாயம்ன்றது என்னுடைய முதுகு வலிக்காக நான் குடிக்கிறது தான்.
ம்
அப்போ சாதாரண விஷயம் தானே, கஷாயம் யார் வேணாலும் குடிக்கலாம், அப்போ நீ குடிச்சாலும் ஒன்றும் ஆகாது, ஜூஸை குடிக்கிற மாதிரி இந்த கஷாயத்தை குடிச்சு காட்டு பார்ப்போம் அப்படின்னு ஒரு சேலஞ்ச் வச்சிருக்காங்க. அவர் எடுத்து வேகமா குடிச்சிட்டாரு. குடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு கசப்பு தன்மை ஏற்பட்டிருக்கு. கஷாயம்னா பொதுவாக கசக்கும் தானே. அப்போ கசக்கக்கூடிய நேரத்துல ஏதாச்சும் இனிப்பா குடு அப்படின்னு கேட்டதுக்கு உடனே அவங்க ஜூஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த ஜூஸ்லயும் கூட கஷாயத்துல விஷ மருந்தை கலந்து கொடுத்துருக்குறாங்க. அதை குடிச்சு அவருக்கு கசப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால இனிப்பா ஏதாச்சும் எடுத்துக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கக்கூடிய நேரத்துல ஜூஸை கொடுத்துருக்குறாங்க. அந்த ஜூஸ்லயுமே பேராசிட்டமல் மாத்திரை 10க்கு மேல போட்டு கொடுத்துருக்குறாங்க.
ஓ, இதுல இருந்து தப்பிச்சா இதுல மாட்டிக்கிற மாதிரி.
இதுல இருந்து தப்பிச்சா இதுல மாட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ குடிக்கக்கூடிய விஷயத்திலயும் ஜூஸை கொடுத்தாலும் ஜூஸ்லயும் கலந்து கொடுத்துருக்காங்க, எப்படியாச்சும் இவன் இறந்துடணும், ஏன்னா இதுதான் கடைசி முயற்சியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ அந்த மாதிரி பண்ணி தான் இவரு இறந்தே போயிருக்கிறாரு. அப்போ காவல்துறை அதிகாரிகளுடைய விசாரணையில எதுக்காக அவரை கொலை பண்ணீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது இவங்களுடைய வீட்டுல இவங்களுடைய காதல் விஷயம் தெரிஞ்சிருச்சு. இவங்களுடைய தாயாருக்கும் அவங்களுடைய மாமாவுக்கும் இந்த மாதிரி இந்த பொண்ணு வந்து கேரளால இருக்கிற ஒரு பையனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே வீட்டுல வேக வேகமா ஒரு மிலிட்ரி மேனோட நிச்சயதார்த்தத்தையும் ஏற்பாடு பண்ணி நிச்சயதார்த்தத்தையும் முடிச்சுட்டாங்க.
ம்.
அப்ப இந்த பெண்ணுக்கும் கூட இவரை பிடிச்சிருச்சு, மிலிட்ரி மேனை பிடிச்சிருச்சு. அப்போ காதலிக்கக்கூடிய பையனுக்கு என்ன லவ் பண்ணிட்டு வேற ஒருத்தவங்க நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு அப்படின்னு கேட்டு அழுது இருக்கிறாரு. அழுவக்கூடிய நேரத்துல இல்ல இல்ல அது வீட்டுல கட்டாயப்படுத்தினால தான் நான் ஒன்னு வீட்டுலாம் போயிட மாட்டேன், நிச்சயதார்த்தம் அவங்க கூட ஆனாலும் நான் ஒன்னு தான் திருமணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆனா இது எல்லாமே வெறும் நடிப்பு தான். அவங்களுக்கும் அந்த மிலிட்ரி மேனை ஒரு கட்டத்துல பிடிச்சி போயிட்டனால இவன் கூட நம்ம ஒரு வருஷம் சுத்தக்கூடிய காலத்துல எடுத்த போட்டோஸா இருக்கட்டும் வீடியோஸா இருக்கட்டும் இதெல்லாம் எடுத்து பிளாக்மெயில் பண்ணிடுவான், இதெல்லாம் எடுத்து லீக் பண்ணிடுவானுன்ற பதட்டத்துல இதெல்லாம் வெளில வந்துருச்சுன்னு சொன்னா மிலிட்ரி மேன் என்ன மேரேஜ் பண்ணாம போயிடுவான் அப்படிங்கிற கோபத்துல உடனே இவனை கொலை பண்ணிடணும், ரூட் கிளியர் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு வழக்குல கூடுதலாக காவல்துறை அதிகாரிகள் பல விஷயங்களுக்கு கீழே இவங்க மேல வழக்கு பதிவு செய்யறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா இந்திய தண்டனை சட்டம் IPC section 302 கீழே மர்டர் அப்படின்னு சொல்லிட்டோம், அதாவது கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவும் IPC section 364, 328, 203 இப்படின்னு சொல்லக்கூடிய பிரிவுகள் எல்லாம் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. கொலை பண்றாங்க, கொலை பண்றதுக்காக முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பதிலை மாத்தி மாத்தி சொல்லி நீதிமன்றத்தை நீதியை கொடுக்கறதுல இருந்து இவங்க ஏமாத்த முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான பிரிவுகள் எல்லாம் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு வழக்குல கடந்த 17ஆம் தேதியே நீதிமன்றம் வந்து கடந்த ஒரு வருஷம் அந்த பிரச்சனை நடந்துச்சு. இப்போ 2025ல இருக்கும். அப்போ கடந்த 17ஆம் தேதியே நீதிமன்றம் வந்து அறிவிச்சிருச்சு, இவங்க தான் குற்றவாளி, இவங்க தான் அந்த குற்றத்தை செஞ்சிருக்கிறாங்க, ஆதாரங்கள் எல்லாமே அவங்களுக்கு எதிராக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் இவங்க தான் குற்றவாளின்னு அறிவிச்சிட்டாங்க. இருந்தாலும் என்ன மாதிரியான தண்டனை உங்களுக்கு வழங்கப்படும்ன்றதை நாங்கள் பின்னால் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் தான் இப்போ நீதிமன்றமும் கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட நீதிமன்றமும் இவங்க தான் குற்றவாளி, அதனால இவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மரண தண்டனை விதிச்சிருக்கிறாங்க. இவருடைய மாமா, அதாவது அந்த பெண்ணினுடைய மாமா வந்து
அதுதான் ஒரு சந்தேகம் வருது. இந்த பெண் மட்டும் இல்லாமல் அவங்க உறவினர்கள்லாம் இதில் சேர்க்க காரணமே.
இதை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அந்த பெண் வந்து இவரை நேரடியாக கொலை செய்யறதுக்காக எல்லா விஷயங்களையும் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ கொலை செய்யக்கூடிய நேரத்துல அந்த மருந்து இருக்குல்ல, விஷ பாட்டில், இதை வாங்கி கொடுத்தது யாரு அப்படின்னு விசாரிக்கக்கூடிய நேரத்துல அவங்களுடைய மாமா தான் வாங்கியே கொடுத்துருக்கிறாரு கடையில போயிட்டு.
ம். அப்போ அவங்க மாமாவுக்கு இதில் முழு பங்கு உண்டு.
மாமாவுக்கும் இதுல பங்கு இருக்கு. ஏன்னா கொலை செஞ்சவங்களுக்கு மட்டும் சட்டப்படி தண்டனை கிடைக்காது, கொலை பண்றதுக்கு ஆலோசனை கொடுத்தவங்களா இருக்கட்டும், கொலை செய்யறதுக்கு உதவி செஞ்சவங்களா இருக்கட்டும், எல்லா நபர்களுக்குமே
ஓகே. இந்த பொண்ணு கொலை செய்ய போறான்னு சொல்லி தான் அவங்க மாமா கிட்டே மருந்து கேட்டிருக்கா.
ஆமா அப்படிதான் கேட்டிருக்கிறாங்க. அப்ப கேட்டதின் அடிப்படையில, ஏன்னா விஷ மருந்து ஒரு பூச்சி மருந்து நம்ம எதுக்கு வாங்கி கொடுக்க போறோம், அப்போ அதை வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்.
அதை வச்சுதான் இவங்க கொலை பண்றதுக்கான முயற்சியும் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை அப்படிங்கிற விஷயத்த நீதிமன்றம் தீர்ப்புல கொடுக்குறாங்க. இரண்டாவது, அந்த மருந்தை வாங்கி கொடுத்ததுக்காக அவங்களுடைய மாமாவுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வழக்குல தாயார் இணைக்கப்பட்டிருந்தா கூட அந்த பெண்ணினுடைய தாயாருக்கு எதிராக எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில அவங்கள மட்டும் நீதிமன்றம் விடுவிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு வழக்கு இறுதி கட்டமா தீர்ப்பு வாசிக்கப்பட வாசிக்கப்பட, ஏன்னா நீதிமன்றத்துல நீதிபதி வந்து ஒவ்வொரு விஷயமா சொல்லுவாரு, இந்த இந்த ஆதாரங்கள் இருக்கு, இந்த இந்த குற்றத்தை இவங்க செஞ்சிருக்கிறாங்க, இந்த அடிப்படையில இவங்க தண்டிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத படிக்கக்கூடிய நேரத்துல நீதிமன்றத்துல இருந்தவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த பெண்மணி உடனே கதறி அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
எந்த அளவுக்குன்னு சொன்னா நீதிபதி தீர்ப்பை வாசிக்க முடியாத அளவுக்கு அவங்க தொடர்ந்து அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ எதுக்காக அழுவுறீங்க, இப்போ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த பெண்மணி வந்து ஒரு கடிதத்தை நீதிபதி கிட்ட கொடுத்ததா சொல்லப்படுது. அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, நான் மிலிட்ரி மேனை திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அவசரத்துல கோபத்துல என்னுடைய அறியாமையினால நான் இந்த ஒரு விஷயத்த செஞ்சுட்டேன், கொலை செய்யணுங்கிற நோக்கம் எனக்கு கிடையாது, நான் தெரியாம தான் இதை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்துல எழுதி நீதிபதி கிட்ட கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம மரண தண்டனை தான் விதிக்கப்பட போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சனால அவங்க கூடுதலா என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, நான் என்னுடைய ஸ்கூல் டேஸ்ல இருந்து காலேஜ் டேஸ் வரைக்கும் தொடர்ச்சியாகவே கல்வியில சாதனை படைச்சுக்கிட்டு இருக்கேன், தொடர்ச்சியாகவே எல்லா அகாடமிக்லையும் நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆகிக்கிட்டு இருக்கேன். இதுக்காகவும் நான் இந்த குற்றத்தை செஞ்சிருக்கேன் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டா கூட இதுக்கு முன்னாடி என்னுடைய இந்த கடந்த கால 24 வருஷம் வாழ்க்கை எடுத்தீங்கன்னு சொன்னா நான் படிக்கக்கூடிய காலத்துல என் மேல எந்த விதமான எஃப்ஐஆரும் கிடையாது, எந்த குற்ற பின்னணியும் கிடையாது. அப்போ நான் இதுக்கு முன்னாடி எந்த விதமான குற்றங்கள்லையும் ஈடுபட்டவன், நான் ஹாபிச்சுவல் அஃபண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, தொடர் குற்றங்கள்ல ஈடுபடக்கூடியவங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு குற்ற பின்னணி எனக்கு கிடையாது. இந்த ஒரு காரணத்துக்காகவும் எங்களுடைய வீட்டுக்கு நான் ஒரே பொண்ணாக தான் இருக்கிறேன், நான் தான் என் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பார்த்துக்க வேண்டிய சூழல்ல இருக்கேன். அப்போ அந்த ஒரு காரணத்தை முன்னிறுத்தியும் நான் பயத்தினால தான் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிட்டேன் அப்படிங்கிறதையும் இந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டும், எனக்கு 24 வயசு தான் ஆகுது, இன்னும் நான் வாழ வேண்டிய காலம் பெருசா இருக்கு, சின்ன வயசு தான். அப்போ என்னுடைய வயசை அடிப்படையாக கருத்துல கொண்டும் எனக்கு இந்த நீதிமன்றம் குறைவான தண்டனையை கொடுக்கணும். மரண தண்டனை அப்படிங்கிறது ஒரு 10 வருஷம் சிறை தண்டனை மாதிரியோ இல்லாட்டி ஒரு 5 வருஷம் சிறை தண்டனை மாதிரியோ எனக்கு குறைவான தண்டனையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி நீதிபதி கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவு விஷயத்தை கேட்டிருந்தாலும் நீதிபதி நீங்க அவங்களுடைய வாதங்கள் எதுவுமே ஏத்துக்கல.
வாதங்களை ஏற்கல.
ஏன்னா இத்தனை வருஷம் இந்த வழக்கு நடக்கக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு தரப்பு வழக்கறிஞர்களுடைய வாதங்களுமே ஒவ்வொரு நபர்களுடைய ஆதாரங்களுமே இந்த பெண்ணுக்கு எதிராக தான் இருந்திருக்கு. அப்போ நீங்க படிச்ச பொண்ணு, படிக்காத கிராமத்துல இருந்து வந்த பொண்ணு கிடையாது, நல்லா படிச்சிருக்கீங்க, கிளாஸ் டாப்பரா இருந்திருக்கீங்க, எப்படி கொலை செய்யணும் அப்படிங்கிறத யூடியூப்பை பார்த்து கூகுளை பார்த்து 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 மாத்திரை கலந்து கொடுத்துருக்கீங்க. அப்போ விவரமா தானே இருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய விஷயங்களை நாங்கள் எப்படி ஏற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மரண தண்டனை தான் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமும் தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு தீர்ப்பை எதிர்த்து அவங்க மேல்முறையீடு அவங்களும் போயிருக்கிறாங்க, இந்த ஒரு தரப்புமே போயிருக்கிறாங்க. அப்போ கேரளாவில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றம் இந்த ஒரு விஷயத்தை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு கூடிய சீக்கிரமாகவே மரண தண்டனையும் விதிக்கப்படும். இதுல இன்னும் சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. இந்த வழக்கை என்னெல்லாம் சொல்லி மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, குற்றம் நடந்தது கன்னியாகுமரியில, பையன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது, அந்த டையிங் டிக்ளரேஷன் கொடுத்தது, பையனுடைய சொந்த ஊர் எல்லாமே கேரளா.
ம் ம் ம். கேரளா.
அப்போ இரண்டு நபர்களுக்குமே விசாரணை நடக்கணும்னு சொன்னா அது கேரளால தான் நடக்கணும், ஏன் கன்னியாகுமரியில வச்சு விசாரணை நடத்துனீங்க அப்படிங்கிற மாதிரியான இந்த இடத்துல இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கே ஏற்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகளுக்கு அந்த அதிகாரமே கிடையாதுங்கிற மாதிரிலாம் அந்த பெண்ணினுடைய தரப்பு வழக்கறிஞர்களை வாதங்களை முன் வச்சா கூட நீதிமன்றம் தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த ஒரு வழக்கை கேரளா நீதிமன்றமே விசாரிக்கும், கேரளா காவல்துறை அதிகாரிகளை விசாரிப்பாங்க அப்படின்னு சொன்னதின் அடிப்படையில் தான் இத்தனை ஆண்டு காலம் இந்த தீர்ப்பு கடந்து வந்திருக்கு. கூடிய சீக்கிரமாகவே அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இதுதான் இப்ப கேரளா முழுக்க நடந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இன்னைக்கு அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தமிழ்நாடு போன்ற மாநிலங்களும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.
பொதுவாகவே எல்லாருமே சொல்லுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் பொண்ணுங்களுக்கு தான் பாதுகாப்பான சட்டம் இருக்குது, ஆண்களுக்கு சட்டம் எதுவுமே இல்லை, ஆண்கள் எது செஞ்சாலும் தவறாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஆண்களுக்கு பாதுகாப்பு சட்டம் எதனா ஏற்றப்பட்டிருக்கா?
இதை பொறுத்த வரைக்கும் சட்டங்கள் எதை வச்சு இயற்றப்படும்னு சொன்னா நம்ம வாழக்கூடிய சமூகத்துல யாருக்கு எதிராக குற்றங்கள் அதிகமாக நடக்குதுங்கிறத பார்ப்பாங்க. ஆண்கள் பாதிக்கப்படுறாங்களா பெண்கள் பாதிக்கப்படுறாங்களா அப்படின்னு பார்த்ததை வச்சுதான் சட்டங்களே சட்டமன்றத்தில் இயற்றப்பட்டதா இருக்கட்டும், பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்டதா இருக்கட்டும். அப்போ இந்த இடத்துல தொடர்ச்சியாகவே நம்ம வாழக்கூடிய மாநிலத்தின் உட்பட இந்தியாவினுடைய தலைநகரமான டெல்லியை நம்ம எடுத்துக்கிட்டா கூட எல்லா இடங்கள்லையுமே குற்றங்கள் அப்படிங்கிறது பெண்களுக்கு எதிராக தான் இருக்கு. அப்போ பெண்களுக்கான சட்டங்கள், பெண்களை பாதுகாக்கிறதுக்கான சட்டங்கள் தான் இங்க தொடர்ச்சியாக இயற்றப்படுது. அப்போ இங்க ஆண்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு சட்டமும் கிடையாது, ஒரு பொண்ணை கையை பிடிச்சிழுத்தா எங்களை தூக்கி உள்ள வச்சிடுறீங்க, எங்களை ஒரு பொண்ணு கையை பிடிச்சிழுத்தா ஏன் உள்ள தூக்கி வைக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. இப்போ தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தில் கூட அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனைக்கு பிறகு ஏராளமான சட்டங்கள் தமிழ்நாடு முதலமைச்சரால் சட்டமன்றத்தில் இயற்றப்பட்டிருக்கு. அந்த சட்டங்களுக்கு இப்போ ஆளுநர் ஒப்புதலும் கொடுத்திருக்காரு. அப்போ பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் நடக்கிறனால தான் பெண்களுக்கான சட்டங்கள் இங்கே இயற்றப்படுதுன்றதை புரிஞ்சுக்கணும். அதே நேரம் ஒரு பெண் தப்பு செஞ்சாலும் அவளுக்கு மரண தண்டனை விதிக்கிற அளவுக்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கு, நீதி நிலைநாட்டப்படுதுங்கிறதையும் அவங்க புரிஞ்சுக்கணும்.
பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அங்கே நடந்த பல வாதங்களை கண் முன்னாடி ஏற்ற மாதிரி சொன்னீங்க. இந்த வழக்கு சிறப்பாக கையாண்ட கேரளா காவல்துறைக்கும் சரி, இந்த வழக்கை வழங்கிய ஏம் பஷீர் அவர்களுக்கும் சரி, ஊடகங்களுக்கும் சரி, உங்களுக்கும் சரி, aramnaadu சார்பாக நன்றி.
நன்றி.